எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த aari work blouse guide மாற்றி எப்படி தைக்கலாம்னு தான் நான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போட்டு பாருங்கள். இதுக்கு கைடு மாற்றி எப்படி தைக்கலான்னு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒன் சைடு கைடு எடுத்துக்கோங்க. லெஃப்ட் சைடுனா லெஃப்ட் சைடு, ரைட் சைடுனா ரைட் சைடு, உங்களுக்கு எது எது இருக்கோ அந்த பார்த்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து கைடை மாற்றிட்டு இந்த மணி இருக்குது பார்த்திங்களா, அதை மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்து தைக்கணும், இல்லைன்னா ஊசி உடஞ்சிரும் கை தைக்கும்போது. சரிங்களா? கை வந்து நான் லாஸ்ட் தான் தைக்க போகிறேன், அதாவது வீடியோ வரும். இப்போ வந்து பேக் நம்ம ஃபஸ்ட்டு தைச்சிட்டு தான் அப்புறமா இப்போ நம்ம கைடு மாற்றியாச்சு. சரிங்களா? இப்போது நான் லைனிங்கை மேலே வச்சுக்கிறேன். இப்போ நம்ம நான் சென்ட்ரு மார்க் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து நான் சென்ட்ரு எப்போயுமே நான் வந்து நெக்கு வந்து கொஞ்சமாக மேலே கட் பண்ணிப்பேன். ஏன்னா ஃபுல் நெக்கு கட் பண்ணுறதுக்கு அளவுக்கோசரம் நான் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு அளவு எவ்வளவோ, நம்ம கழுத்தோட அளவு எவ்வளவோ நான் அப்புறமா பின்னாடி வச்சு தைச்சிப்பேன் எப்போவுமே நான் வந்து. அதுதான் மேலே மட்டும் பார்த்திங்கன்னா சுமார் ஒன் இன்ச்சு நான் கட் பண்ணிப்பேன். சென்டர் இருக்காது நம்ம போட்டுக்கணும். நான் வந்து இப்படி தான் தைப்பேன். சில பேர் அப்படியே கூட அந்த ஷோல்டர் மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே தைப்பாங்க. நான் வந்து இப்படி தான் தைக்கிறேன். சரிங்களா? எனக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுனால நான் வந்து அதுமாரி போட்டுக்குவேன். நீங்களும் வேணால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஏன்னா இப்போ நகராமல் இருக்கிறதுக்கோசரம் நான் சின்னதாக ஒரு லாக் மட்டும் போட்டுக்கிறேன், அந்த நெக்கு நகராமல் இருக்கிறதுக்கு. சரிங்களா? இப்போ நம்ம லைனிங்கு கீழே வச்சுட்டு மேலே அந்த தையல் போட்டிருக்காங்க, aari ஒர்க் போட்டிருக்காங்களா, நீங்கள் அந்த நெக்கு ஓரமாகவே அழகாக தைச்சிங்கன்னா அந்த ஷேப் நம்மளுக்கு வந்துடும். பேக் சைடு தைச்சி தைக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த நெக்களவு வந்து நம்மளுக்கு கரெக்டாக தெரியும் எவ்வளோ தைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த செயின் ஸ்டிச் போட்டிருப்பாங்க இல்லையா, அதுக்கு ஓரமாக நீங்கள் வந்து தைச்சிக்கோங்க. ஓரமாக தைச்சிங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். சென்ட்ரு வந்து இது வந்து நாட்டுக்கோசரம் அந்த ரவுண்டு போட்டிருக்காங்க aari ஒர்க்கு. நம்ம அதையும் வந்து எடுத்து நம்ம நாட்டுக்கு அப்புறமா ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக வந்துச்சு பாருங்கள். இப்போ ஓரமாக தைக்கும்போது நம்மளுக்கு அழகாக வந்துடும். அதனால் நீங்கள் பின்னாடி வச்சு தைக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், உல்ட்டா சைடு தைக்கும்போது. இப்போ தைச்சிட்டு நீங்கள் வந்து எக்ஸஸை கொஞ்சம் கால் இன்ச்சு விட்டுட்டு கட் பண்ணுவோம். எப்போவுமே ஒட்டை கட் பண்ணக்கூடாது, ஏன்னா பிசுறு பிரிஞ்சிடும். அதனால் வந்து நீங்கள் கால் இன்ச்சு விட்டுட்டு தான் கட் பண்ணணும். ஓகேவா? இது பார்த்திங்கன்னா இடுப்பில் மட்டும் துணி வந்து எங்களுக்கு பார்த்திங்கன்னா உயரம் வந்து துணி பத்தலை. இதுக்கு டிசைன் போடுறது வந்து அவங்க அப்படி தான் போட்டிருக்காங்க. அதுக்கு நான் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். வீடியோ வந்து மறக்காமல் அதாவது ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். சரிங்களா? இப்போது படிமான தையல் நம்ம போட்டுக்கிறோம். தைச்சிட்டு நீங்கள் படிமான தையல் போட்டிங்கன்னா நம்ம அப்படியே மடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் மடித்து வச்சு சைன் ஸ்டிச்சு கூட சைன் ஸ்டிச் மேலேயே கூட நீங்கள் ஒரு தையல் போடலாம். சரியா? ரெண்டுமே போட்டோன்னா இன்னும் கிரிப்னஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
aari work எப்பவுமே வந்து படிமான தையலும் போட்டு மேலே நீங்கள் தையலும் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா வந்து பார்க்க சூப்பராக உட்காரும். சரிங்களா? நெக்கு ம் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது இந்த உயரம் மட்டும் தான் வந்து இடுப்பில் வந்து நம்மளுக்கு உயரம் லைனிங் வெளியே தெரியுது பார்த்தீங்களா கீழே, அதை மட்டும் நம்ம என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஓகேவா? இப்போ நம்ம பேக் தைச்சி முடிச்சாச்சு. அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டும் நம்ம தைக்க போகிறோம். சரிங்களா? இது வந்து நம்ம போடல aari work போட்டே கொடுத்துட்டாங்க. அதாவது கல்யாண பொண்ணு ப்ளவுஸ் இது, மாப்பிள்ளை வீட்லேயே aari ஒர்க் போட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம தச்சு மட்டும் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டும். இப்போ நம்ம பேக் எப்படி தைச்சோமோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட்டும். சரியா? இது வந்து பாருங்கள், நான் வந்து லைனிங் மேலே வச்சு தைக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம அது வந்து பேக் சைடு வச்சு தைச்சோம் இல்லையா, இது வந்து இந்த பக்கம் வச்சு தைக்கிறேன். ஏன்னா எனக்கு அளவு கரெக்டாக தெரியலன்றக்கோசரம் நான் இந்த பக்கம் வச்சு தைக்கிறேன். அதாவது எந்த பக்கம் வேணால் நம்ம வச்சு தைக்கலாம். கரெக்டாக வைக்கணும் மெயின் அதுதான். ஏன்னா வந்து லைனிங் கரெக்டாக நம்ம சரியாக தைக்கலனா கரெக்டாக வராது. அதனால் வந்து லைனிங்கை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ மீதி எக்ஸ்ட்ரா இருக்க கட் பண்ணுற பீஸ் தான் வச்சு நம்ம பட்டிக்கெலாம் சப்போஸ் ஒட்டு பத்தலை, கைக்கெலாம் ஒட்டு போட வேண்டியிருக்கு. அந்த கொஞ்சம் பீஸை கூட நம்ம எடுத்து வச்சு நாம் வந்து ஒட்டு போடுறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கணும். அதனால் வந்து துணியை ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாது. aari ஒர்க்கில் மட்டும் துணியை ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதோட கட்டிங் வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது பேசி போடலை, பாட்டு போட்டு தான் போட்டேன். நம்ம இதை எப்படி கட் பண்ணணும்னு சொல்லி நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், இது வந்து எக்ஸஸை வந்து நம்ம வந்து அப்புறமா கட் பண்ணிக்கிறோம். இந்த கட் பண்ணி எல்லா பீஸுமே நம்மளுக்கு தேவை. அதனால் எதுவும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. கட் பண்ணதெல்லாம் பத்திரமா எடுத்து வைக்கணும். இதுவும் நம்ம தைச்சிட்டு திருப்பிக்கிட்டோம். இப்போ திருப்பிக்கிட்டு எப்படி வந்திருக்குன்னு நான் செக் பண்ணிக்கிறேன். நூல் மட்டும் கட் ஆகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு தைக்கும்போது எத்தனை வாட்டி கட் ஆகிருக்கு சொல்லுங்கள். சும்மா சும்மா நூல் கட் ஆகுது. நம்ம aari ஒர்க் தைக்கும்போது சரி, எதுனா டிசைன் ஒர்க் பண்ணும்போது நூல் நிறைய கட் ஆகுது. இப்போ நீங்கள் கார்னரில் வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. பேக் தைக்கும் போதும் ஃப்ரண்ட் தைக்கும் போதும் நம்ம தைச்சதுக்கப்புறம் இதுமாரி கார்னரில் வந்து கட் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வளைவு கரெக்டாக வரும். இப்போ இதுக்கும் அதேமாதிரி படிமான தையல் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ பற்றின ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த aari ஒர்க்கெலாம் நீங்களும் தைச்சிருக்கீங்க, தைச்சி பார்த்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள்.
பிகினர்ஸ் பார்க்குறீங்கன்னா சொல்லுங்கள், இந்த மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது நம்ம போடலை, அதனால் மாடல் அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. இப்போ எக்ஸஸ்லாம் கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ சுற்றி நம்ம லைனிங்கை ஜாயின் பண்ணிக்கணும். இது நம்ம கட் பண்ண பீஸ் பாருங்கள், நாட் தைக்கணும். அது அப்புறமா இது வந்து கை தைக்கிறது. இந்த மணி தைக்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து தைங்க. மணினா நம்ம நீட்டாக இருக்குல்ல, கைக்கு சு நீட் நீட்டாக வருதில்ல, அந்த மணி தைக்கும்போது மட்டும் நீங்கள் லைனிங் வைக்கும்போது நல்லா லைனிங் அந்த மணியை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக மேலே இந்த கம்பி மாரி என்ன இருந்துச்சுன்னா கூட இங்கே எடுத்து வச்சு லைட்டாக திருப்பி திருப்பி வச்சுட்டு தைங்க. இல்லைன்னா ஊசி டப்பு டப்புன்னு உடஞ்சிரும். அதனால் பார்த்து பொறுமையாக தைங்க, கவனமாக தைக்கணும். இல்லைன்னா அந்த மணி வந்து நம்மளுக்கு ஊசி உடஞ்சிரும். எல்லோரும் ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு பா ஒரு ஹார்ட்டு போட்டிங்கன்னா கூட சரி, யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஓகே, என் வீடியோ யார் பார்த்தாலும் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், இது கை தைச்சாச்சு பாருங்கள். இப்போ திருப்பி நீங்கள் ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. அந்த மணியை வந்து தள்ளி வச்சுட்டு ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. சரிங்களா? நல்லா ஒரு கம்பி இருந்தால் கூட நல்லா திருப்பி வச்சுட்டு கையில் பிடிச்சிட்டு கூட நீங்கள் ஒரு படிமான தையல் போடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஊசி உடையும். ஓகேவா?
அழகாக வந்துச்சு பாருங்கள். ப்ளவுஸ் பார்க்க நீட்டாக இருக்குல்ல. நம்ம தைச்சி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபினிஷிங் வந்து கையை ஏற்றிட்டு பாடியெல்லாம் தைச்சிட்டு நம்ம ஃபுல் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ தனித்தனியாக இதுமாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு நமக்கு அப்புறமா ஷேப்லாம் ஜாயின் பண்ணி தைச்சிட்டு அப்புறம் கை ஜாயின் பண்ணி சைடு ஜாயின் பண்ணி இதை வந்து நம்ம ரெடி பண்ணணும். ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ வேணால் நமக்கு லைவில் நிறைய உங்களுக்கு தைச்சி காமிச்சிருப்பேன், வீடியோவும் போட்டிருக்கேன் பாருங்கள். ப்ளவுஸ் தைக்கிற வீடியோ வேணும்னா. இப்போ இது பாருங்கள், நம்ம இது ஒயரை மட்டும் துணி பத்தலைன்னு சொன்னோம் இல்லையா, இதுக்கு மட்டும் நான் உள்ளே பீஸ் கொடுத்து உள் பக்கமாக கொடுத்துடணும். கொடுத்து மேல் பக்கம் நம்ம மடித்து தைச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து ஒட்டு போட்ட மாதிரியே தெரியாது. ஒன்றரை இன்ச்சு நம்ம ஒட்டு போட்டிருக்கோம் உள் பக்கமும் மேலே மே வெளியே வந்து மடித்து தைச்சதுனால. சரியா? மேலே ஒரு தையல் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து நான் ஒட்டு போட்டிருக்கேன், தெரியாத மாதிரி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுதான் நான் சொன்னேன்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ பற்றின ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய டெய்லரிங் சம்மந்தப்பட்ட வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு கமெண்ட் ரெக்கமெண்டேஷனில் கொடுப்பாங்க. சரிங்களா? ஓகே, thank you for வாட்சிங்.